திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1121 முதல் 1130 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1121. ஓதிய வெண்ணென் கலையின் உயர்கலை ஆதியில் வேதமே யாமென்றறிகில சாதியும் பேதமும் தத்துவமாய் நிற்பல் ஆதி என்றோதினல் ஆவின் கிளத்தியே. சொல்லப்படும் 64 கலைகளின் மேலான உயர்வான கலை நாயகி பராசக்தி. ஆதியில் வந்த வேத பொருள் பிரம்மம் என்பது யாமே என்பதை அறியாதிருக்கின்றனர். சாதியும் அதன் பிரிவாகி வரும் பேதங்களும் அவளது மாயா சக்தியின் தத்துவமாய் நிற்பவளும் அவளே. எல்லா தத்துவங்களுக்கும் தானே தலைவி என உபதேசித்து உணர்த்தினாள் ஆருயிராக நின்ற ஞான சொரூபி பராசக்தியே. பாடல் எண் 1122. ஆவின் கிளத்தி நல்லாவடு தண்டுரை நாவின் கிளத்தி நலம்புகழ்ந்தேத்திடும் தேவின் கிளத்தி திருவாஞ்சிவமங்கை மேவும் கிளத்தி வினை கடிந்தாளே. உயிரில் கலந்த ஞான சொரூபி நல்ல ஈசன் எழுந்தருளி இருக்கும் திரு ஆவடுதுறை என்னும் தலத்தில் உறையும் நாதத்தின் சொரூபி. தாங்கள் நலம் பெற்று நிலையாக வாழ தேவர்கள் போற்றி புகழ்ந்து துதித்திடும் தேவர்களை நலம் காக்கும் தலைவி ஈசன் மனைவியான சிவமங்கையை தொழுது அடிப்பணிவோரின் உள்ளத்தில் அறிவாக மேவி அறியாமை இருள் நீக்கி இரு வினைகளை ஒழித்து இன்பம் அருள்வாள் பராசக்தி. பாடல் எண் 1123. வினை கடிந்தாருள்ளத்துள்ளொளிமேவி தனையடைந்தோர்க்கெல்லாம் தத்துவமாய் நிற்பல் என்னை அடிமை கொண்ட ஏந்திலை ஈசன் கணவனை காண அநாதியுமாமே. வினை ஒளிந்தார் உள்ளத்தில் உள்ளொளியாக நின்று தன்னை சரணடைந்தோர்க்கெல்லாம் நல்லருளை வழங்கிடுவாள். மெய்ப்பொருள் தத்துவமாய் அவளே விளங்கி நிற்பாள். அடியேனை அடியவனாக்கி அடிமை கொண்ட மெய்ஞான சோதி ஈசனை தன் கணவனாக கொண்டதால் அப்பராசக்தியும் அனாதியும் ஆனாள். பாடல் எண் 1124. ஆதி அநாதி அகாரண காரணி வேதமதாய்ந்தனல் வேதிய காய் நின்ற சோதி தனிச்சுடர் சொரூபமாய் நிற்கும் பாதி பராபரை பன்னிரண்டாதியே.
அன்னை பராசக்தியே ஆதியாக அமைந்து நிற்கும் வாளை அவள் என்றும் நித்தியமாய் நிலைத்து நிற்கும் அனாதி அகாரமாய் அதன் காரணமாய் இருப்பவளும் அனைத்தையும் இயக்கும் காரணியாய் இருப்பவளும் அவளே. வேதம் ஆய்ந்து சொன்ன பிரம்ம பொருளானவள். வேதம் உணர்ந்து ஓதும் வேதியர்களுக்கு யாக தீயாக நின்றவள். சோதி ஒளியில் தனிச்சுடராகி வரும் பராசக்தியே ஞான சொரூபமாய் நிற்பவள். பரம்பொருளான ஈசன் உடம்பில் சரிபாதியாக இடங்கொண்டு விளங்கும் பராபரை. அத்தாய் 51 அட்சரம் நமசிவய என்பதில் 12ஆம் எண்ணாகிய யகாரத்தில் ஆதியாக நின்று வைரவியாக விளங்குகின்றாளே. பாடல் எண் 1125. 7. பூரண சக்தி. அளந்தே நகலிடம் தந்தமும் ஈரும் அளந்தே நகலிடத்தாதி பிரானை அளந்தே நகலிடத்தானோடு பெண்ணும் அளந்தேன் அவனருள் ஆய்ந்துணர்ந்தேனே. உலகத் தோற்றமும் ஒடுக்கமும் எல்லையில்லாத ஆதி அந்தமாய் விளங்கும் பராசக்தியே என்பதை அறிந்து ஆராய்ந்து அளந்தேன். அவள் தன்னிடத்தே ஆதி பிரானாகிய ஈசனும் இருப்பதை உணர்ந்து அத்திருவடியை பற்றி நின்றே தவம் இருந்தேன். உலகினில் உள்ள உயிர்களும் ஆணும் பெண்ணாக அமைத்த தன்மையையும் அத்திருவருளே என் உள்ளத்தில் ஆணோடு பெண்ணாக சிவசக்தியாய் இருப்பதை ஆராய்ந்து அறிந்தேன். அனைத்திற்கும் அவன் அருளே காரணம் என்பதை என் அனுபவத்தால் ஆராய்ந்து கண்டு உணர்ந்து கொண்டேன். பாடல் எண் 1126. உணர்ந்திலர் ஈசனை ஊழிசை சக்தி உணர்ந்தது பூரணம் புண்ணிய தங்கள் கணங்களை தன்னருள் செய்கின்ற கண்ணி கொணர்ந்த வழி கொண்டு கும்பகமாமே. ஈசனை ஊழிக் காலத்தை உண்டாக்கி அழிக்கச் செய்பவர் பராசக்தி என்பதை உணர்ந்து அவள் திருவடியில் சரணடைய அருகிலர். அப்பராசக்தியானவள் சிவத்தோடு கூடி ஒன்றாகி நிற்பதே பூரணம். இப்பூரண நிலையில் பொருந்தி தவம் செய்யும் புண்ணியர்களை தன் அன்பர்களாக்கி தன்னருள் புரிந்து அருள் வடிவாயாக்கிடும் கன்னிகா பரமேஸ்வரியை யோக வழி கொண்டு வாசி நாதத்தால் சோதியில் கூடி கும்பகம் செய்து தியானத்தில் இருந்து உணர்ந்து கொள்ளுங்கள். பாடல் எண் 1127. கும்பக்களிரைந்தும் கோளொடு பாகனும் வம்பில் திகழும் மணிமுடி அண்ணலும் இன்ப கலவி இனிதுரை தையலும் அன்பிற்கலவியுளாயொழிந்தாரே.
கும்பகத்தில் மதம் கொண்ட யானைகள் போல் திரியும் ஐம்புலன்களும் மனமும் ஆன்மாவும் அங்கே அடங்கி நின்றிருக்கும். உடம்பில் திகழும் பனியாகி நின்ற மெய்ப்பொருளின் உச்சியில் சோதி ஒளியாக அண்ணலென நின்ற ஈசனுடன் நாதத்துடன் இன்பக் கலவி செய்யும் தையலான சக்தியும் அன்பினால் இருவரும் வேறுபாடின்றி ஒன்றிணைந்து சிற்றின்ப ஆசையை ஒழித்து பேரின்பம் பெருக்கி அருள் பொழிந்தாரே. பாடல் எண் 1128. இன்ப கலவியில் இட்டெழுகின்றதோ அன்பிற் புகவல்ல நாம் எங்கள் அப்பனும் துன்ப குழம்பில் துயருறும் பாசத்துள் என்பிற்பராசக்தி என்னம்மை தானே. இன்பக் கலவியில் அடைகின்ற ஆனந்தத்தில் அன்பினால் புகுந்து இருப்பவன் எங்கள் அப்பனாகிய ஈசன். துன்பப் பிறப்பில் இரத்த குழம்பில் கலந்து பாசத்தினால் துயருறும் காலத்தில் எலும்புகளில் சக்தியால் நின்று காப்பவள் என் அம்மை பராசக்தி ஆவாள். ஆன்மாவும் சோதியும் கலந்து நிற்கும் பேரின்பக் கலவியில் அன்பே சிவமாய் புகுந்து அருள் செய்வான் எங்கள் அப்பனாம் ஈசன். உலகத் துன்பத்தில் சிக்கி துயர்படும் காலத்தில் என் அம்மையாம் பராசக்தி நாதமாய் எழுந்து முதுகு தண்டின் வழி மேலேறி அச்சோதியில் ஒன்றாகி நின்று துன்பக் காலத்தில் காத்தருள் செய்வான். பாடல் எண் 1129. என்னம்மை என்னப்பன் என்னும் செரு கற்று உன்னம்மை ஊழி தலைவனும் அங்குளன் மன்னமையாகி மருவியுரை செய்யும் பின்னமையாய் நின்ற பேர் நந்தி தானே. இந்த உடலை தன் இரத்தத்தால் வளர்த்து கொடுத்த தாயை என் அன்னை என்றும், அவ்வுடலில் உயிரை புகுத்த தந்தையை என் அப்பனென்றும் இருமாந்திருந்த ஆணவ எண்ணத்தை கைவிட்டு உண்மையை உணருங்கள். இவ்வுடம்பையும் உயிரையும் படைத்து இவ்வுலக இன்பத் துன்பங்களை அனுபவிக்க செய்தது அப்பரம்பொருளே என்பதை அறிவால் அறியுங்கள். இவ்வுடலிலேயே நின்று மெய்ப்பொருளாகி அங்கேயே நம் அம்மையும் அப்பனுமாய் அமர்ந்து இருப்பதை அறிந்து முதலும் முடியுமாய் நடுவாகி உள்ள ஈசனை பற்றுங்கள். அங்கே வாழை அம்மையாக அமர்ந்து நின்ற நம் அன்னையே குருவாகி வந்து ஈசனை சேரும் வழிகாட்டி உபதேசிப்பாள். இந்த வாழை தாய்க்கு பின்னே பேரொளியாய் நின்ற சோதி ஒளியின் பெயரே நான் போற்றும் நந்தி எம் பெருமானாகும். பாடல் எண் 1130. தார்மேல் உரைகின்ற தன்மலர் நான்முகன் பார்மேல் இருப்பதொரு நூறு தானுல பூமேல் உரைகின்ற போதகம் வந்தனல் நாமேல் உரைகின்ற நாயகி யானையே.
தண்டுடன் கூடிய தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மன் இப்பூமியில் மனிதர்கள் இருப்பது 100 ஆண்டுகள் என்றே விதி வைத்து படைத்துள்ளான். அப்பூமேல் உரைகின்ற வாக்கு தேவியான கலைவாணியின் நாதத்தால் ஞான அருள் கிட்டுமானால் இவ்விதியை மாற்றி பல கோடி நூறு ஆண்டுகள் அழியாமல் வாழலாம். இது உன்னாக்கில் உரைகின்ற உலக நாயகியாம் உண்ணாமுலை அன்னை மேல் ஆணையாக சொல்லும் உண்மையாகும். உணர்ந்து அப்பராசக்தியின் பாதம் பணிந்து சகஸ்ர தல மலரில் நின்று தியானம் செய்திடுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.